கரிசல் கருணாநிதி என்கிற கலைஞர் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக மக்கள் கலை இலக்கிய மேடைகளில் பாடிக்கிட்டு இருக்கிறாரு. நான் கூட எப்படி உங்களுக்கு இந்த இசை ஓடு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது, கலைஞராக எப்படி மலர்ந்தீங்க, அதை கொஞ்சம் சொல்லி அல்லது அந்த அனுபவங்களை ரொம்ப சுவாரஸ்யப்படுத்தி எங்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஈடுபாடு ஏற்பட்டது. வணக்கம் நண்பர்களே. என்னுடைய சொந்த கிராமம் என்பது இரண்டு கிராமங்கள் இருக்கிறது. ஒன்று என் தந்தையாருடைய கிராமம், அது கொடைக்கானல் வட்டம் தாண்டிக்குடிக்கு அருகில் காமனூர் என்ற ஒரு மலை கிராமம். நான் முதலாவது வகுப்பு படித்தது அங்குதான். அடுத்து நான் வளர்ந்தது எல்லாம் எனது தாயாரினுடைய கிராமம். அது பெரியகுளம் தாலுகா தேவதானப்பட்டி அருகில் இருக்கக்கூடிய எருமலை நாயக்கன்பட்டி என்ற கிராமம். இங்குதான் என்னுடைய நெடுந இருபத்தைந்து ஆண்டு கால வாழ்க்கை என்பது.